வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லியும் வெண்பாவும் அப்படியே சும்மா வேற லெவல் ஒரு பக்கம் அம்மா மக மாதிரி ரொம்பவே பளிச்சுன்னு தெரிறாங்கல்ல, அந்த மாதிரி தாங்க இப்ப நம்ம விஜயும் மறுபக்கம் மல்லியும் புருஷன் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு ஊருக்கே தெரிவிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். நீங்க இருந்து ஒரு பக்கம் பொய் சொல்லாதடான்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஆனா இதுதாங்க உண்மை. அப்படி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவை முழுசா பாருங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து ஆபீஸ் பண்ணும் வீடியோ கால் பண்றாரு. என்னது வீடியோ காலா, ஒண்ணுமே புரியலையடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஆடியோ கால் பண்ணி என்ன மல்லி வீட்டுக்கு போயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அக்கறையா கேட்கிறாரு. இது என்ன புதுசா இருக்கு, புது கூத்தா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி இருந்து நான் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட சொல்றாங்க. இதை வந்து நல்லா அந்த மூக்கு முட்டை பாலை திருடி குடிக்கிறதுக்கு வறுமை திருட்டு போன அந்த மாதிரி அசாத ரஞ்சிதம் அப்படியே சும்மா கதவு பின்னாடி ஒளிஞ்சுன்னு எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்க ஒரு பக்கம் மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் அந்த மாதிரி தாங்க இருக்கு. அந்த மாதிரி எட்டி அவ பார்த்துன்னு இருக்கிற இந்த சமயத்துல கரெக்டா நம்ம மல்லி அதை அப்படியே சும்மா கேதர் பண்ணிடுறாங்க. ஓஹோ நானா இதான் விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கரெக்டா அந்த திருட்டு போன அந்த சாமான தள்ளி எப்படி மாட்டிக்க அந்த மாதிரி கையில அந்த போனை கீழே போட்டு மாட்டிக்கினார் ஒருத்தர் அந்த மாதிரி மாட்டிக்கிறாருன்னா பாத்துக்கோங்களேன். சரி இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க வந்து சரி ஓகே சைலண்டா வெளியே வரலாம்னு சொல்றாங்க. திடீர்னு வீடியோ கால் வருது. ஓஹோ விஜய் தெரியாம வீடியோ கால் பண்ணிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம போனை அட்டன் பண்ணிட்டு மல்லி அந்த ரஞ்சிதமும் ராஜேஸ்வரி வெளியே இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, என்ன விஜய் சார் எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு, போங்க சார், எனக்கு நான் வீட்டுக்கு வந்துட்டேன், நான் பத்திரமா தான் இருக்கேன் சார், அதுக்கு வீடியோ கால் பண்ணியெல்லாம் என்ன பார்த்துட்டே இருக்கணும்னு சொன்னா நான் என்ன சொல்லுவோம் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு அவங்க பாட்டு எக்ஸ்ட்ரா பெட்டு மேல எக்ஸ்ட்ரா பெட்டு, ஐயோ மொத்தமா எனக்கு ரொம்ப வெக்கமா வருது சார் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் வேற கொடுக்குறாங்க. அதை பார்க்கும்போது நம்மளுக்கு என்னடா இது கூத்தா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கு. ரஞ்சிதத்துக்கு வயிறு எரியுது ஒரு பக்கம், அந்த ராஜேஸ்வரி ஒரு பக்கம் கம்னரி கம்னரி பாத்துக்கலாம் என்ன நடக்குதோ இன்னும் வேடிக்கை பார்க்கலாம். இங்க தெருக்கூத்து காட்டுங்கிறாங்க வேடிக்கை பார்க்கறதுக்கு போட்டம் வச்சுக்கோ கழுத்து மேலே நாள் அப்படின்ற மாதிரி நம்ம ரஞ்சித மனசுக்குள்ள இருக்கு. சரி என்ன பண்றது, வெளியே காட்டிக்காம ஒரு பக்கம் மௌனமே சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு சைலண்டா விலகிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படிப்பட்ட சுவாரஸ்யமான விஷயம் உங்களுக்கு தெரியணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணணும்னா பாத்துக்கோங்களேன். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. இந்த சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம தலைவன் அப்படியே சும்மா மாஸ் என்ட்ரி கொடுக்குறாரு. யாருன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற யாரு, பாபு, சாதா பாபுல ஸ்னேக் பாபு, நம்ம நாகோட ஸ்னேக் பாபு அங்க வராரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மாப்பிள்ளை உங்களுக்கு நான் சீரும் சிறப்புமா என்னால எதுவும் செய்ய முடியல, இருந்தாலும் தாலி பிரிச்சுக்கு ஒரு ஃபங்க்ஷன் எல்லாமே முடிஞ்சிருச்சு, எங்க முறைப்படி உங்களுக்கு ஒரு 2 சவரன் நகை போடணும், அதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம், அதனால ஒரு சவரன்ல என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் நகை எட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இதை ராஜேஸ்வரி வேக வேக வேகமா வரங்க அவர் துட்டுங்கிறதுக்கு. அதுக்குள்ள நம்ம விஜய் கொடுங்கம்மா மாமா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு சந்தோஷமா கழுத்துக்களை போட்டுக்கிட்டு, நீங்க எனக்கு எவ்வளவு பண்ணாலும் எனக்கு அது மனசுக்கு திருப்தி தான், அந்த சந்தோஷமே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதான் வேற லெவலில் ஒரு பக்கம் ஆகாயத்துல போய் நின்ட்டாரு நம்ம விஜய். மறுபக்கம் நம்ம ராஜேஸ்வரி கீழே தரமட்டத்துல நின்ட்டாங்க. மிரிச்சு போட்டு போனாங்கன்னா யாரும் கேட்கறதுக்கு நாதி இல்லைங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.